அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரஃபா நோன்பும் அதன் சிறப்புகளும் அன்றைய நாளில் ஓத வேண்டிய சில திக்ருகளும் தான். அனைத்தும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே. அரஃபா நோன்பு என்பது ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதம் பிறை 9வது நாளில் செய்யக்கூடிய அமலாகும். ஹஜ் செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள் அந்த நாளில் அரஃபா நோன்பு நோற்பது சுன்னாவாகும். ஹஜ் பெருநாளைக்கு முதல் தினம் பிறை 9 அன்று அரஃபா தினமாகும். அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாட்டில் வரும் வெள்ளிக்கிழமை ஜூன் 6, 2025 அன்று அரஃபா நோன்பு நோற்கக்கூடிய தினமாகும். நாம் வியாழக்கிழமை இரவு பின்னேரம் வெள்ளிக்கிழமை அதிகாலை சஹர் செய்த வெள்ளிக்கிழமை ஜுமா தினம் நோன்பு வைத்து இருக்க வேண்டும். அரஃபா நோன்பின் சிறப்புகள்: முந்தைய மற்றும் பிந்தைய 2 வருடங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கப்பெறும். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா தின நோன்பு கடந்து போன ஓராண்டு மற்றும் எதிர்வரும் ஓராண்டு நிகழும் சிறு பாவங்களுக்கும் பரிகாரமாக அமையும். 2. நரக விடுதலை உறுதி செய்யும் நாள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அரஃபா துல்ஹஜ் 9வது நாளில் அடியார்களுக்கு நரக விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேறெந்த நாளிலும் நரக விடுதலை அளிப்பதில்லை. 3. அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அரஃபா தினத்தன்று முதல் வானத்திற்கு வருகை தந்து வானவர்களிடம் அரஃபா தினத்தன்று ஒன்று கூடியிருக்கின்றவர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகின்றான். அரஃபா நாளில் கூற வேண்டிய திக்ருகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரார்த்தனைகளிலேயே மிகவும் சிறந்தது அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நானும் எனக்கு முன் இருந்த நபிமார்களும் கூறியவற்றில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வலஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஹின் கதீர் என்ற திக்ராகும். பொருள்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறெவரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கு ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றிற்கும் வலிமையுடையவன். இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப்படும் சிறந்த நாளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா நாளின் போது கேட்கப்படும் துவாவே சிறந்த துவாவாகும். துவாக்களின் சிறந்தது அரஃபா நாளின் துவா ஆகும். முக்கியமாக நோன்பின் போது வீணான செயல்களை தவிர்த்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடாதவர் தம் உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள் நாம் அனைவரும் அரஃபா நோன்பு நோற்க முயற்சி செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.